ஒரு சிவபக்தன் தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப வேதனையோட சிவபெருமான் நினச்சி தியானம் பண்ணி தூங்குறான். எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, நான் எதுக்கு பிறந்தனே தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் கஷ்டம் தீராமல் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு தூங்குறான். சிவன் வந்து கனவுல காட்சி கொடுத்து, காலையில் உன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற பானையை போய் பாரு, அந்த பானையை உனக்கு பதில் சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. காலையில் எழுந்து பார்க்குறான், அந்த பானையை போயிட்டு பார்க்குறான். பானையில் முழுக்க தண்ணி இருக்குது. அந்த பானை பேச ஆரம்பிக்குது. நான் பார்த்தியா எவ்வளோ சில்லுன்னு அப்படியே கூலிங்காக இருக்கிறேன், அந்த மாதிரி தான் என்னுடைய ஆரம்பம் என்னன்னு தெரியும், என்னோடய முடிவு என்னன்னு தெரியும். நீ வந்து உன்னுடைய ஆரம்பம் என்னன்னு தெரிஞ்சு உன் முடிவு என்னன்னு தெரிஞ்சு நீ வாழ கற்றுக்கிட்டீன்னா எப்பவுமே என்ன மாதிரி வந்து நீ கூலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். இது ஒரு சின்ன கதை தான். ஆனால் நினச்சி பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஆரம்பம் என்ன? வெறும் கையோட அழுதுட்டு பிறக்கிறோம். நம்ம போக சொல்ல நம்மளை சுற்றி ஒரு 1000 பேராவது இந்த மாதிரி ஒரு மனுஷன் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி 1000 பேராவது அழுவணும், நம்மளை பற்றி நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். எல்லாருக்கும் 6 அடி மண் கண்டிப்பாக உறுதியாக இருக்குது, இல்லைன்னா ஒரு கைப்பிடி சாம்பலாக போகிறோம். ஆனால் அது இடைப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமாக நம்மளும் வாழ்ந்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன செஞ்சோம், நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கைக்கு நம்ம என்ன செஞ்சோன்றதை நினச்சோமா நம்ம வாழ்க்கை எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த ஒரு துன்பன்றதே நம்ம நினைக்க தேவையில்லை.